இந்திய ஜவுளி சங்கத்தின் 78-வது தேசிய மாநாடு ஜவுளித்துறை புத்துயிர் பெற்றது. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் சர்வதேச முதலீடுகள் அதிகரிப்பு. கோவை மாவட்டம் நீலாம்பூரில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் இந்திய ஜவுளி சங்கத்தின் 78-வது தேசிய அளவிலான மாநாடு மற்றும் கருத்தரங்கு நடைபெற்றது. LMW நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் சஞ்சய் ஜெயவர்த்தன வேலு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இவ்விழாவில் ஜவுளி உற்பத்தியில் உலக அளவில் சிறந்து விளங்கிய மற்றும் அதிக உற்பத்தி செய்த தொழில் நிறுவனங்களுக்கு சிறப்பு விருதுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டன. பின்னர் மாநாட்டின் ஆண்டு அறிக்கை வாசிக்கப்பட்டது. அதில் முக்கியமாக பாலிஸ்டர் மற்றும் ரயான் நூல்களுக்கான ஜிஎஸ்டி வரி குறைப்பு செய்யப்பட்டதால் ஒட்டுமொத்த ஜவுளித்துறையும் புத்துயிர் பெற்றிருப்பதாகவும், லாபம் மற்றும் முதலீடுகள் அதிகரிப்பு இந்த வரி சீர்திருத்தங்களின் விளைவாக ஜவுளி உற்பத்தியாளர்கள் பெருமளவில் லாபம் ஈட்டியுள்ளதுடன் சர்வதேச அளவில் வெளிநாட்டு முதலீடுகளும் வர்த்தகமும் அதிகரித்துள்ளதாக இந்திய ஜவுளி சங்கம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.